கடையநல்லூர் அப்படிங்கிற பேரை நேற்று தான் என்னுடைய கவனத்துக்கு நம்முடைய சகோதரிகள் கொண்டு வந்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு ஊர் என்னை பொறுத்த வரைக்கும். அதுல இருந்து சாமானிய மக்கள் அவங்க ஏற்படுத்தின அந்த நிகழ்ச்சிகள், அந்த பெண்கள் கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்த நிறைய பெண்கள், அவங்களெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. அந்த ஊர் கூட்டத்தை, அந்த ஊரை பற்றி நிறைய விமர்சனங்களை செய்து ஒரு சகோதரி ஒரு காணொளி வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க வீடியோஸ் போட்டு இன்ஸ்டாகிராம்ல டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு போடுறாங்க, அங்க அசைவுகளை வெளியே காட்டுறது அவங்களுக்கு ஒன்றும் வெக்கம் இல்லை, அதை தவறாக அவங்க நினைக்கல. அது போக இவங்களுக்கான நேர்வழிக்காக துவா செஞ்சுட்டு தான் நம்ம இந்த பணியை செய்யறோம். யாருக்கு எப்ப நேர்வழி இறைவன் தருவான்னு தெரியாது, தரட்டும், இவங்களும் சொர்க்கத்தை அடையட்டும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த மாதிரி பல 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 பெண்களை நம்ம சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாவா கொடுக்குறேன்னு பேணுதலா வருவாங்க, நடிப்பாங்க. எனக்கு இந்த டபுள் ஆக்டிங் நடிக்கிறது, நாடகம் நடிச்சு குரானை சொல்லி கொடுக்கறது, அப்புறம் சினிமா எடுத்து குரானை சொல்லி கொடுக்கறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. இதுதாம்மா இஸ்லாம் அப்படின்னு ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கையை பார்த்து தான் புரிஞ்சுக்க முடியுமே தவிர, நீங்க நாடகம் நடிச்சோ சினிமா வழியாகவோ அதை செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா அது சாக்கடைக்குள்ளதான் இருக்கு ஏற்கனவே நாடகமும் சினிமாவும். இந்த டூல் இந்த பிள்ளைகள் வந்து இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு எப்படி பயன்படுத்துறாங்கன்றது மனசுக்கு மிக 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 வேதனையா இருக்குது. ஏன்னா இது எங்க போய் நிற்கும் நமக்கு தெரியும், இது எங்க போய் நிற்கும், இது என்னவாக மாறும், இவங்களுடைய அன்சேஃப்டி லைஃப் இருக்கு இல்லையா? எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க இது மாதிரி ஆட்டம் போட்டவங்கலாம். அன்சேஃப்டி லைஃப் இது அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லும்போது இன்னைக்கு பேரு புகழ் சப்ஸ்கிரைபர்ஸ், அதுல இருந்து வரக்கூடிய பணம் புகழ், அல்லது அவங்களுக்கே அது ஒரு ஆறுதலா இருக்குன்னு நினைச்சு அவங்க செய்யக்கூடிய விஷயம், பேஷன். லிப்ஸ்டிக்கு போடுறதுனாலதான் எனக்கு தன்னம்பிக்கை வளருது, லிப்ஸ்டிக்கை போட்டு நான் டான்ஸ் ஆடுறதுலதான் நான் வந்து வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய இவர்கள் இன்னும் ஒரு 10 ஆண்டு கழித்து அவங்க வாழ்க்கையில அடிமேல் அடி வாங்கின பிறகு போய் கூப்பிட்டு கேட்கும்போது அன்னைக்கு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கை இந்த பரந்துபட்ட சமூகத்தில் அத்தாட்சியாக கிடக்குது. இதை இவர்கள் சொன்னால் விளங்க மாட்டார்கள். அவர்கள் தவறுதான் செய்கிறார்கள், ஆனால் தவறு என்று சொன்னால் அவர்கள் விளங்க மாட்டார்கள். இந்த பிள்ளைகள் இப்படி எல்லாம் பண்றாங்கன்றது போக இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இஸ்லாத்தை குறை சொல்றாங்க. இப்ப நான் இந்த காணொலியை வெளியிடுறதுக்கு காரணம் அதுதான். உங்களை தடுக்கிறதுக்குரிய திராணி தெம்பெல்லாம் எங்களுக்கு இல்லம்மா. ஆனா நீங்க ஊரை குறை சொன்னீங்க, கடையநல்லூர் ஊரு, இங்க வந்து கொலை நடக்குது, கொள்ளை நடந்துச்சு, 17 வயசு பிள்ளைய கட்டி கொடுத்து பிள்ளை பிறக்க முடியாம ஏதோ டப்புல போட்டு அமுத்தி இப்படி எல்லாம் கொடுமை நடந்துச்சு, அப்ப எல்லாம் நீங்க வரல. கடையநல்லூர்ல வந்து பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, சின்ன பிள்ளைய கொலை செஞ்சு போட்டாங்க, துண்டு துண்டா வெட்டி போட்டாங்க, அப்ப எல்லாம் நீங்க வரல. நான் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு நீங்க எல்லாம் வந்துட்டீங்க, இதனால கடையநல்லூர் மானம் போயிருச்சான்னு கேட்டா, பாலியல் வன்கொடுமையின் போது ஊர் கெட்டது, கொலையின் போது ஊர் கெட்டது, பிள்ளையை திருமணம் என்ற பெயரில் கொடுமைப்படுத்திய போது ஊர் கெட்டது. இது மாதிரி என்னென்ன கொடுமைகள் எல்லாம் நீங்கள் பட்டியலிட்டீர்களோ அந்த பட்டியல்களில் எல்லாம் ஊர் கெட்டது. கடைசியில் முஸ்லீமாக இருந்து கொண்டு லிப்ஸ்டிக்களை போட்டுக்கொண்டு முகத்தை அலங்காரப்படுத்தி கொண்டு அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று குரானுக்கு முரண்பட்டு இன்ஸ்டாகிராமிலும் சோசியல் மீடியாவிலும் டான்ஸ் ஆடி கொண்டிருக்கிற பெண்களாலும் ஊர் கெட்டது. இதெல்லாம் எப்படி கெட்டதோ அதை விட அதிகமாக இது கெட்டது. அப்ப இதெல்லாம் கேட்க நீங்க வரல, இப்ப எல்லாம் ஊர் கெடல, இப்ப நான் டான்ஸ் ஆடுறதுனாலதான் ஊர் கெட்டுச்சா அப்படின்னா, ஊரில் இருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட வரதட்சணை கொடுமைகள் இதனால ஊர் கெட்டது, இதனால பிள்ளைகள் கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதனால் ஊர் கெட்டது. ஆனால் நான் குரானை மீறி ரசுல்லாவுக்கு மாறி நான் இந்த மாதிரியான டான்ஸ் ஆடிக்கொண்டு என் வேலையை அலங்காரத்தை வெளியில் காட்டிக்கொண்டு திரிகிற போது நான் கெட்டேன் இதை என்று பெண்கள் உணர மறுக்கிறார்கள். அது ஊர் கெட்டது, இது நீ கெட்டாய். அது எப்ப விளங்கும்? இம்மையில இறைவன் விளங்க வைக்கலாம், மறுமையில கண்டிப்பா விளங்கும்லம்மா, விளங்கும்ல. அப்போ ஏமா தப்பு பண்ற என்று கேட்கிற பொழுது, அவன் பண்றான், இந்த சமூகம் பண்ணுது, வரதட்சணை வாங்குறீங்க, பெண்களை கொடுமைப்படுத்துறீங்க, அடிமைப்படுத்துறீங்க, உடனே வேலை செய்யாம ஊர் சுத்தி திரியுறீங்கன்னா, அதெல்லாம் வந்து இருக்கும்போது முதல்ல அதெல்லாம் சரி செஞ்சுட்டு வாங்க, அப்புறம் வந்து எனக்கு சொல்லுங்கள் என்பது மார்க்கத்தை விட்டு, இஸ்லாமிய அடிப்படைகளை விட்டு, இந்த நப்சின் காரணமாக, இந்த உடல் இச்சையின் காரணமாக இந்த உலக ஆசைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிற அநாகரிகமான வாழ்க்கையை நாகரிகம் என்று தேர்ந்தெடுக்க கூடியவர்கள் சொல்லக்கூடிய பதில். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஏன்பா அப்படி தப்பு பண்ற அப்படின்னா அதெல்லாம் போய் கேட்டு வாங்க, அவங்கெல்லாம் தப்பு பண்றாங்க, அதெல்லாம் போய் திருத்திட்டு வாங்க, அது பிறகு எங்க கிட்ட வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி பதில்கள் வந்து ரொம்ப ஆபத்தானது. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொருத்தரும் நான் என்னளவில் என்ன சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு போறேனோ அந்த அச்சாணியில தான் பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. இறைவன் இந்த உலகத்தில் வச்சிருக்கிற டெஸ்டே அதுதான். நீ எந்த அளவுக்கு கருணையோடு இருக்கிற, நீ எந்த அளவுக்கு பேணுதலோடு இருக்கிற, அதை நீ மற்ற நாலு மனிதர்களுக்கு நல்ல விதமா எப்படி உதவி செய்யற, இதுதான் இறைவன் இந்த உலகத்துல வச்சிருக்கிற டெஸ்ட். ஹலால் ஹராம், நடனம் ஆடுவது ஹராம், பாட்டு பாடுவது ஹராம், இசையோடு டபுள் மீனிங்ஸ்ல அந்த கூத்துக்களை எல்லாம் கையில் எடுப்பது ஹராம், அதுக்கு பிறகு இணை வைப்பது ஹராம், லிப்ஸ்டிக் போடுவது அலங்காரத்தை வெளியில் காட்டுவது ஹராம், நீங்கள் ஹிஜாப் போட்டு நடனம் ஆடினாலும் ஹிஜாப் போடாமல் நடனம் ஆடினாலும் ஹராம், சினிமாவை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை ஒரு கருவியாக கொண்டு நான் நல்லதே செய்கிறேன் என்று இன்னைக்கு அந்த சாக்கடை கருவியை கையில் எடுத்தாலும் அது ஹராம் தான். ஹராம்னா தடுக்கப்பட்டது, இறைவன் தடுத்து இருக்கிறான். தடுத்ததை செய்வேன் அப்படின்னா அதுக்குரிய கூலி அவங்கவுங்களுக்கு தானம்மா.
என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாவினுடைய தாக்கத்தினால் மிக மோசமாக உந்தி தள்ளப்படுகிறார்கள். அவர்களுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பணம், தொழில், காசு, சம்பாத்தியம். அதற்காக மார்க்கத்தை விட்டு கொடுத்துட்டாங்க, அதற்காக பேணுதலை விட்டு கொடுத்துட்டாங்க, அதற்காக கண்ணியத்தை விட்டு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம எடுத்து சொல்லும் போது வரக்கூடிய விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டுதான் இந்த வேலை பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். பெண்கள் பாதுகாப்பு குழு என்ற ஒன்றை ஏற்படுத்தி பெண்கள் பாதுகாப்புக்காக ஊர் ஊராக பயணப்பட்டு 5 லட்சம் நோட்டீஸுகளை விநியோகித்து இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற இந்த பாதையில் நின்று சொல்கிறேன். ஒன்று காதல் என்ற வலையில் நின்று ஏமாந்து விடுறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி சோசியல் மீடியா நாகரிகங்கள்ல சிக்கி ஏமாந்துடுறாங்க. இது ரெண்டுமே அவர்களுக்கு ஏமாற்றம் தான். இறைவன் சொல்றான் குர்ஆன்ல, அவர்கள் எனக்கு தீங்கு செய்யவில்லை, அவர்களுக்கு அவர்களே தீங்கு செய்கிறார்கள். இது போல நடனமாடி பாட்டு பாடிக்கூடிய நம்முடைய சகோதரிகளுக்கு நான் சொல்றேன், நீங்கள் உங்களுக்கே தீங்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்க எப்படியோ போறோம், எனக்காச்சு அல்லாவுக்காச்சு, நீங்க ஏங்க இதுல குறுக்குல வர்றீங்கன்ற பெண்கள் என்னிடமே நேரடியாக பேசியிருக்கிறார்கள். நாங்க நரகத்துக்கு போனா போயிட்டு போறோம், உங்களுக்கு என்ன அக்கறை, நீங்க வாயை மூடிக்கிட்டு போங்க. இதை நேரடியாக இந்த பெண்கள் எங்களிடத்தில் பேசியிருக்கிறார். இந்த பெண்களுக்கெல்லாம் நாங்க நேரடியா தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம், எப்படியாவது தடுக்க பார்த்திருக்கிறோம். இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். நேரடியாகவே கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன, நாங்க நரகத்துக்கு போனா உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏற்படுத்துகிற இந்த யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற பேர்ல, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸுங்கிற பேர்ல 240K followers வந்து இருக்கிறாங்க. அந்த நடனமாடுகிற சகோதரியை பின்தொடர்ந்து அந்த 240 பேர்ல எடுத்த பாதி பேருக்கு மேல முஸ்லிம்களோட பேர்கள் வருது. இந்த அநியாயத்தை நான் எப்படி தடுக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதெல்லாம் யாருன்னு ஒரு பட்டியல் எடுத்து ஒவ்வொரு வீடு தேடி போய் நீங்க எல்லாம் இப்படி பண்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு பேசினால் இது எப்படி இருக்கும்? அல்லது பொதுத்தளத்துலதான் அவங்கள ஃபாலோ பண்றாங்க, அவங்கள அப்ரிஷியேட் பண்றாங்க. 2,40,000 பேர் 240K அப்படின்னா அந்த 2,40,000 பேர்ல இருக்கிற 1 லட்சம் முஸ்லிம்களை ஃபில்டர் பண்ணி எடுத்து நீங்க எல்லாம் இப்படி ஃபாலோ பண்ணி இதை ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இது உங்க கண்கள் விபச்சாரம் செய்யவில்லையா என்று கேட்கும்போது, ஒரு பெண் இந்த பக்கம் ஆடும்போது இங்க 1 லட்சம் பேருனா 2 லட்சம் கண்கள் அதை பார்த்து ரசிக்கிறது. அப்ப ஒரு பெண் தன்னுடைய ஹராமான வழியை தொடங்கி இந்த பக்கம் 2 லட்சம் கண்களை ஏமாத்திருக்குன்னு சொல்றதா, 2 லட்சம் கண்கள் வழிகட்டு அந்த 2 கண்களை வழிகெடுத்து நிக்குதுன்னு சொல்லவா? நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்களோ அவங்களோட தான் எழுப்பப்படுவீங்க. இது இந்த நபருக்கு மட்டும் நான் சொல்லல. இனி வந்து நான் தாவா பண்றேங்கிற பேர்ல இன்னைக்கு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டாக மாறி ஃபர்தா கடைகளுக்கும் டிசைனர் ஃபர்தாக்களுக்கும் லிப்ஸ்டிக்குகளோடு மேக்கப்புகளோடு நின்று விளம்பர படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களையும் சேர்த்து தான் சொல்றேன்.
அப்புறம் நாங்க மேக்கப் பண்றோங்கிற பேர்ல இஸ்லாமிய பெண்கள் ஊர் ஊரா போய் விளாக் போடுறாங்களே, அவங்கள ஃபாலோ பண்றீங்களே, அவங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். இந்த மாதிரி இஸ்லாமிய பெண்கள் நாங்க மார்க்கத்தை மீறி செய்யறோம், அது நாகரீகம், நீங்களாம் பிற்போக்கா இருக்கீங்கன்னு எங்களை பார்த்து பேசுறாங்க. எது பிற்போக்கு என்பதை மக்ஷர் மைதானத்தில் இறைவன் வெளிப்படுத்துவான். அன்றைக்கு தான் விளங்கும். அது வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத அல்லாவையும் நீங்க விளங்கல, கண்ணுக்கு தெரியாத ரசூல்லாவையும் நீங்க விளங்கல, கண்ணுக்கு தெரியாத குரானின் வெளிச்சத்தையும் நீங்க விளங்கல. நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட என்ன பேசுறது? இவங்களை ஃபாலோ பண்ணி சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கீங்களே, சீரழியாதீர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த ஒரு 2,40,000த்துல 1,00,000 பேர் முஸ்லிம்ஸ் இருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர்? அதுல ஆண்கள் பாதி பேருங்கிறதெல்லாம் அசிங்கத்திலேயும் அசிங்கமா இருக்கு எனக்கு. அவங்கள விட்டுருங்க, அந்த சகோதரியை விட்டுருங்க, அவங்களுக்கு நேர்வழி கிடைக்க துவா செய்றேன். உங்களுக்கெல்லாம் எப்படி நேர்வழி கிடைக்கும்? யோசிங்க. இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் கண்காணிப்பு செய்யுங்க. பெற்றோர்களே பல பேர் ரசிச்சு கொண்டிருக்காங்களே, என்ன செய்யறது? Fashion technology, designing technology, makeup பண்றது, அலங்கார துணியை தைக்கிறதுங்கிறதுல கவனத்தை விட்டுட்டு ஹலாலான வாழ்க்கையை வாழ்றது எப்படி, ஹலாலா தொழில் செய்யறது எப்படி, மற்றவர்களுக்கு நன்மையை விளைவிக்கிறது எப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு அகம் நிம்மதியா இருக்கும், முகம் நிம்மதியா இருக்கும், உங்களுடைய உடல் நிம்மதியா இருக்கும். இவங்களை பற்றி பேசும்போதெல்லாம் இதுக்கு அவங்கள தூக்கி பிடிக்கிறதுக்கு யார் வருவா தெரியுமா? நான் சொல்ல வேண்டியதில்லை, அந்த டீம் எல்லாம் வரும். வந்து இப்படி அநியாயமாக முஸ்லீம் சமூகத்தில் நடக்கிறதே, பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களே, இது நியாயமா? அவங்கவுங்களுக்கு பாட்டு பாட உரிமை இல்லையா? அவங்கவுங்களுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு உரிமை இல்லையா? அவங்கவுங்க இந்த உலகத்துல வாழ நினைச்ச முறைப்படி உரிமை இல்லையா? இந்த முஸ்லீம் சமூகம் இப்படி கிடைக்கிறது அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு நம்மை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் வரிஞ்சு கட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஆதரவா வீடியோஸ் போட்டு இந்த கமெண்ட்டுகள் திட்டி திட்டி போடுறீங்க பார்த்தீங்களா, திட்டி திட்டி போடுற கமெண்ட்ஸை பூரா எடுத்து அவங்க போட்டு அதை ஒரு அரசியல் கருவியாக நகர்த்தி கொண்டிருப்பாங்க. இது அத்தனைக்கும் வெளிச்சம் மறுமையில இருக்கு. அதை நாங்கள் கண்ணுக்கு தெரியாத அந்த மறுமையை, மறைவான அந்த ஞானத்தை நாங்கள் 100% நம்புறோம். எனவே இந்த பெண்களை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கக்கூடிய மேன்மை மிகு தருதலைகள் தயவு செய்து அன்ஃபாலோ செய்து விடுங்கள். எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. படிக்கிற பிள்ளைகள், கல்லூரி பிள்ளைகள், ஆண்கள், வீட்டுல மனைவியை வச்சுக்கிட்டு இப்படி வெளியே இந்த வீடியோக்களை மறைமுகமாக பார்த்து கொண்டிருக்கிற ஆண்கள் எத்தனை பேர், பெண்களே இதை ரசித்து கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர். அதனால அல்லாவுக்காக இதெல்லாம் வெறுத்துருங்க. மற்றபடி இந்த கடையநல்லூர் ஊரை பற்றி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கடையநல்லூருக்கு ஒரு பெரிய நிகழ்வுக்காக அழைச்சிருக்கிறாங்க. நான் போயிருக்கிறேன். ஒரு பெரிய திடல், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க, குறிப்பாக பெண்கள் ஒன்று கூடியிருக்காங்க. அப்போ என்னுடைய 36 வயதினிலே புத்தகத்தை அங்கே நான் கொடுக்குறேன். கொடுத்து முடிச்சுட்டு நான் சொல்கிறேன், நான் வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி குற்றாலத்தில் ஒரு நிகழ்வை ஒருங்கிணைக்கிற போது சேட்டிலைட் சேனல் ப்ரோக்ராம் சொல்லதிகாரம் என்ற ஒரு நிகழ்வுக்காக மாணவர்களை ஒருங்கிணைத்து நான் ஒரு நிகழ்வு செய்கிறேன். அதுக்காக ஸ்பான்சர் கேட்டு கடையநல்லூர், தென்காசின்னு சுற்றி எல்லா ஊர்களையும் நாங்கள் அலைஞ்சோம். அப்படி அலையும் போது எங்களுக்கு வந்து பெரிய ஸ்பான்சர்லாம் எதுவும் கிடைக்கல. அதனால என்னுடைய அந்த வழிகளை எல்லாம் அந்த மேடையில் நான் பகிர்றேன். பகிர்ந்துட்டு இப்போ நான் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன், அதுக்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லும்போது மோதிரத்தை தந்த பெண்கள், மூக்குத்தியை தந்த பெண்கள், கொலுசுகளை தந்த பெண்கள். கார்ல ஏறிட்டேன். ஏறின பிறகு ஒரு சகோதரி வந்தா. கழுத்துல இருந்த ஒரு வளைய சங்கிலி அதை கழட்டி கொடுத்துட்டு, எனக்கு நிறைய கடன் இருக்கு, ஆனா உங்களிடம் இதை ஒப்படைக்கிறதன் பொருட்டு இறைவன் எனக்கு அந்த கடனை வந்து சரி செய்வான்னு நான் நம்புறேன். என்கிட்ட கடைசியாக இருக்கிற இந்த தங்கம் இதுன்னு கழுத்துல கிடந்த சங்கிலியை கழட்டி என் கையில கொடுத்தா. அந்த சங்கிலியை பார்க்கும்போது முடி, அவளோட தலை முடி அந்த சங்கிலியில் சுத்தி கிடந்தது. காலகாலமா அவ கழுத்துல கிடந்திருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளம் நெகிழ்ந்து கண்ணுல கண்ணீர் தண்ணி. என்ன சொல்றது, எப்படி சொல்றது? அவ எதுவுமே கேட்கல, சொல்லிட்டு போயிட்டா. ஒரு புத்தகத்தை கூட வாங்கினதா எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன மாதிரியான நம்பிக்கை, இறைவன் மீதான நம்பிக்கை, இந்த சகோதரிட்ட கொடுத்தா அது சரியா தான் போய் சேரும் என்ற நம்பிக்கை. அவங்களுக்காக மனசார துவா செஞ்சேன். அந்த கடையநல்லூர்ல நிகழ்வை முடிச்சுட்டு நான் போய் எங்களுக்கு பரோட்டாவும் சால்னாவும் அந்த ஊர் ஸ்பெஷல்னு சாப்பிட கொடுத்தாங்க. அந்த வீட்டில் போய் நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தொழுதேன். நீண்ட நேரம் அழுது தொழுததாக அன்றைக்கு எனக்கு ஞாபகம். என்னால் கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியல. அந்த மக்களுடைய கருணை, இறைவன் மீது வச்சிருந்த நம்பிக்கை, அந்த ஈமானிய உறுதி, அதெல்லாம் உள்ளத்தை உலுக்கி போட்டுச்சு. என் கூட வந்த சகோதரிகள் அதற்கு அத்தாட்சி. அழுது அழுது அன்றைக்கு சுஜூதுல என்னுடைய சுஜூதை நீட்டிச்சு இறைவனத்துல நன்றி சொல்றதா, நான் என்னன்னு சொல்லி உன்னை நான் நன்றி செலுத்துவேன் யா அல்லாஹ், இந்த மக்களுடைய விசாலப்பட்ட இந்த உள்ளம் என்ன நொறுக்கிருச்சு, அவங்களுக்கெல்லாம் நீ சிறப்பான வாழ்க்கையை தான், அவங்களோட கருணை வந்து என்னை அப்படியே நெகிழ்ச்சி அடை செஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த சுஜூத் அதற்கு அத்தாட்சி. கடையநல்லூரினுடைய ஈமானிய சகோதரிகள் சிறப்பான உள்ளங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது அத்தாட்சி. கடையநல்லூர் மக்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு, அவங்க பட்டியலிட்டு சொன்ன அந்த சகோதரியினுடைய விமர்சனங்களுக்கு என்னுடைய இந்த நிகழ்வை நான் அத்தாட்சியாக முன்வைக்கிறேன். சமூகத்துல கெட்டவை நிறைய இருக்கு, கெட்ட விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதற்காக நாங்கள் எதிர்த்து போராடி நன்மையை விதைச்சு தீமையை தடுத்துக்கிட்டு இருக்கோம். தீமையால் தீமையை தடுக்க முடியாது. கொலை நடக்குது, கொள்ளை அடிக்கிறாங்க, விபச்சாரம் பண்றாங்க, பிள்ளையை துண்டு துண்டா வெட்டி பாலியல் வன்கொடுமை செய்து துண்டு துண்டா வெட்டி கொலை செய்யறாங்க. 17 வயது பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து பிள்ளை பெக்கும் போது அந்த பிள்ளையுடைய கொடுமைகள், இப்படியான தீமைகளுக்கு எதிராக நான் நடனமாடி இவற்றை நான் மீட்டெடுப்பேன்ற போராளி வர முடியாது.
தீமைக்கு தீமை ஒருபோது மீட்பாக முடியாது. நன்மையை விதைத்துத்தான் தீமையை தடுக்க முடியும். தொடர்ந்து நன்மை விதைப்போம். என்னுடைய கடையநல்லூர் சகோதரிகளினுடைய உன்னத மாண்பை இதோ இந்த காணொளியின் வழியாக நான் உயர்த்தி வைக்கிறேன். வல்ல ரஹ்மான் அந்த சகோதரிகள் அந்த செயினை கழட்டி கொடுத்தாலே அது யாருன்னே தெரியாது பார்த்தீங்களா நமக்கு, எனக்கும் தெரியாது. யாரு, எந்த தெரு, என்ன பேரு, முகம், எந்த அடையாளமும் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிகழ்வு அல்லாஹ் குறித்து வச்சிருப்பான்ல, இந்த ஒரு நிகழ்வு ஊரில் இருக்கக்கூடிய தீமைகளை தடுத்து இந்த ஊரின் நன்மைகளை இந்த ஒரு நிகழ்வு மீசான் தராசுல நன்மையினுடைய கணத்தை அதிகப்படுத்தட்டும் அப்படின்னு அந்த ஊர் மக்களுக்காக நான் துவா செய்கிறேன். தொடர்ந்து நன்மையை விதைத்து தீமையை தடுக்கக்கூடிய பணிகளை நாம் செய்து கொண்டே இருப்போம். இது மாதிரி எவ்வளவோ அம்புகள் இஸ்லாமிய சமூகத்துக்கு உள்ளும் வீசப்படுகிறது, வெளியில் இருந்தும் வீசப்படுகிறது. மனிதர்கள் பலவீனமானவர்களாகவே இருக்கிறார்கள். இந்த சகோதரிக்காகவும் சேர்த்து துவா செய்கிறேன், உங்களுக்கு நேர்வழி கிடைக்கட்டும். நாங்கள்லாம் துவா செய்கிறோம். நீங்கள் தீமை என்று தெரிகிற போது நீங்களே கண்ணீர் சிந்தி வருத்தப்படக்கூடிய ஒரு நாள் வரலாம். நாங்கள் இறைவனிடம் உங்களுக்காக மன்றாடுகிறோம். மற்றபடி கடையநல்லூர் மக்கள் உற்சாகமாக, தைரியமாக, நம்பிக்கையோடு அல்லாவுக்காக செயல்படுவோம். நன்மையை விதைப்போம், தீமையை தடுப்போம். கவலையா இருக்கு மனசு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நமக்குள்ளேயே இருக்கிற பிள்ளைகள் இப்படி வழி தவறி போய் நாளைக்கு அவங்க வருத்தப்படுகிற போது அவங்க கையில அந்த வாழ்க்கை இருக்காதே, கைவிட்டு போயிருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது அந்த வேதனை என்னால் உணர முடிகிறது. அதிக அதிகமாக அனைத்து பெண் பிள்ளைகளுக்காகவும் அவங்களுடைய பாதுகாப்புக்காகவும் துவா செய்தவளாக, இனி ஒரு பெண் பிள்ளை நம்ம சமூகத்திலிருந்து இப்படி போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி வழிகேட்டுக்கு போகாமல் பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னு ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு முஸ்லீம் பெண்மணியும் நினைச்சு ஸ்டெப் எடுத்து வைக்காம இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு நீங்க சொல்லுங்க. உங்களோட சுஜூதுல அதிக அதிகமாக கேளுங்க, யா அல்லாஹ் எங்கள் சமூகத்தின் பெண்களை பெண் பிள்ளைகளை நீயே பாதுகாப்பாயாக, உலகத்தின் அனைத்து பெண்களையும் பெண் குழந்தைகளையும் பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து நீயே பாதுகாப்பாயாக கேளுங்க. அதற்கு கருவிகளாக எங்களை நீ ஆக்கி தருவாயா, அந்த வேலை செய்யறதுக்கு என்னை நீ கருவியாக்குன்னு கேளுங்க. ஒரு நோட்டீஸாவது அச்சடிச்சு கொடுப்போம், வீடு வீடா சென்று தகவல்களை பரப்புவோம். இந்த மாதிரிலாம் நடக்குது, பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க, இது மாதிரி விட்டுறாதீங்க, பிள்ளைய தனியா விடாதீங்க, சேர்ந்து போங்க, சேர்ந்து வாங்க. இது மாதிரி இதுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்யாமல் யாரோ ஒருத்தர் பிரச்சாரம் செய்வாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னா அந்த சமூகத்தை மாற்றவே முடியாது. அதிக அதிகமாக சீர்திருத்த பணிகளுக்கு இஸ்லாமிய சகோதரிகள் களமிறங்க வேண்டும். இந்த பக்கம் ஒரு பேர் டான்ஸ் ஆடுறாங்கன்னா இந்த பக்கம் 100 பேர் பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த பணிகளுக்கும் களமிறங்கணும். சகோதரர்கள் அதற்கு உறுதியளிச்சு உற்சாகம் கொடுத்து அவங்களுக்கு கூட நின்று பேக் சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் இந்த பணிகளை செய்ய முடியும். இறைவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அனைவரது பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் மக்களுக்கு நேர்வழியை நீ தருவாயாக. உன்னையே நம்பி இருக்கின்றோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகின்றோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.